Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வியற் கல்லூரிகளுக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வது குறித்து வெளியான அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பொய்யான செய்தி தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க போராட்டம். ஹொரகொலையில் துப்பாக்கிச் சூடு. மகியங்கனையில் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலி. சுகாதார பரிசோதகர்களை தாக்கிய ஹோட்டல் உரிமையாளர். அனைத்து துன்புறுத்தல்களையும் குற்றமாக்குவதற்கு அமைச்சரவை அனுமதி. அச்சத்தின் பிடியில் அம்பாறை மக்கள், நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. யாழில் மாணவர்களை மணிக்கணக்காக காக்க வைத்த சஜித். தொடர்வன விரிவான செய்திகள். 2023ஆம் ஆண்டிற்கான தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி நேர்முக பரீட்சைக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களின் பெயர் பட்டியல் வெளியாகியுள்ளது. 3 வருடகால சேவை முன் கற்பித்தலில் தேசிய டிப்ளோமா பாடநெறியை பயில்வதற்காக மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். 2021ஆம் ஆண்டு மற்றும் 2022ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பெறுபேற்றின் அடிப்படையில் பயிலுனர்களின் இரு தொகுதியினர் ஒரே தடவையில் தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கு உள்வாங்கப்படவுள்ளனர். மேற்படி ஆட்சேர்ப்புக்குரியதான பாடநெறிகளுக்கான தகைமைகளை பரிசோதிப்பதற்கான நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படவுள்ள விண்ணப்பதாரர்களது பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பெயர் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்பட்டு நேர்முக பரீட்சைக்கு தோற்றுவதானது தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு அனுமதி பெறுவதற்கான தகமையல்ல என்பது வலியுறுத்தப்பட்டுள்ளது. லொரிகள் உள்ளிட்ட கனரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதியளித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தொடர்ந்தும் பரிசீலித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் நாள் குறித்து அரசாங்கம் அறிவிக்கவில்லை. வாகன இறக்குமதி தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இறக்குமதிகளை மேற்கொள்வது சாத்தியமா என்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருவதாகவே நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதும் உள்ள 100 வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்பாக பாடசாலை அதிபர் ஆசிரியரினால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்திற்கு ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை நீக்குதல், கல்வி சுமையை பெற்றோர் மீது சுமத்துவதை உடனடியாக நிறுத்துதல் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது. அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட பலர் இப்போராட்டத்தில் இணைந்துள்ளனர். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தினை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசார் மற்றும் கலக தடுப்பு பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு கவன ஈர்ப்பு போராட்டம் முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்துக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் 50 பேர் வரை கலந்து கொண்டுள்ளதுடன் கையில் பதாதைகளை தாங்கியவாறு கவன ஈர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாட்டின் மீதி பங்கை கொடு, ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு வழங்கு, இலவச கல்வியின் தரத்தினை உறுதி செய், பெற்றோரிடம் பணம் அறவீட்டினை நிறுத்து போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் ஏற்பாட்டில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மன்னாரில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து இன்று மதியம் 2 மணியளவில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக ஆரம்பமான குறித்த ஆர்ப்பாட்டம் பேரணியாக வலய கல்வி பணிமனை வரை சென்றது. குறித்த போராட்டத்தில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டதோடு குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹொரகொல்ல பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஹொரகொல்ல பிரதேசத்தில் உள்ள காணியொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்த ஒருவர் மீது அங்கு கடமையில் இருந்த காவலாளி துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். இதன்போது காயமடைந்தவர் வத்துப்பிட்டிவல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய காவலாளியை கைது செய்வதற்கான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பிபில மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் மேலும் 9 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்தொன்றும் வேனொன்றும் நேருக்கு நேர் மோதுண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகரையும் சுகாதார பணி உதவியாளரையும் தாக்கியதாக கூறப்படும் கண்டி தலதா வீதியிலுள்ள இரவு உணவகம் ஒன்றின் உரிமையாளர் உட்பட இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த தாக்குதல் சம்பவம் இன்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. கண்டி நகரில் ஜோர்ஜ் இடி சில்வா பூங்காவிற்கு அருகாமையில் உள்ள இரவு உணவகம் ஒன்றிலிருந்து அகற்றப்பட்ட கழிவுகள் முறையாக பிரிக்கப்படாததால் அதனை அப்புறப்படுத்துமாறு பொது சுகாதார அதிகாரிகள் அந்த உணவகத்தின் உரிமையாளருக்கு தெரிவித்தார். இந்நிலையில் ஹோட்டல் உரிமையாளர் சுகாதார பரிசோதகரை தாக்கிய நிலையில் தாக்குதலுக்குள்ளான அதிகாரிகள் இது தொடர்பில் கண்டி தலைமையக போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த அதிகாரிகள் இருவரும் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அனைத்து வகையான தவறான துன்புறுத்தல்களையும் குற்றமாக்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பொது இடங்களில் தவறான துன்புறுத்தல் மற்றும் தவறான முறைக்கு உட்படுத்தப்படல் உட்பட அனைத்து வகையான துன்புறுத்தல்களை குற்றமாக மாற்றி 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் குற்றவியல் தண்டனை சட்டத்தில் திருத்தங்களை அறிமுகப்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவிலான முதலைகள் வெளியேறி மக்கள் குடியிருப்புக்குள் செல்கின்றதனால் பிரதேச மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தற்போது ஆற்றை விட்டு இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதனால் வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடனே செல்வதாக கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக இரவு நேரங்களில் சுமார் 9, 5, 4 அடி நீளமுடைய முதலைகள் வெளியேறுவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். அம்பாறை மாவட்டத்தின் கிட்டங்கி, மாவடிப்பள்ளி, சின்ன முகத்துவாரம், கஞ்சிகுடிச்சா உள்ளிட்ட களப்புகள் போன்ற இடங்களிலும் முதலை அச்சுறுத்தல் தொடர்ந்து வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி பகுதியிலுள்ள வாவிகள், குளங்களிலும் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு பேருந்து கையளிக்கும் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்த மாணவர்களை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மணிக்கணக்காக காக்க வைத்துள்ளார். சஜித் பிரேமதாசா யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கு பெற்று வருகின்றார். அந்த வகையில் இன்றைய தினம் பிற்பகல் 2 மணியளவில் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு பேருந்து கையளிக்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அப்பாடசாலையின் மாணவர்கள் 2 மணிக்கு பின்னர் நிகழ்வுக்கு தயாராக இருந்தனர். இருப்பினும் ஏற்பாடு செய்யப்பட்ட நேரத்திலிருந்து சுமார் 1.5 மணி நேரத்துக்கு பின்னரே எதிர்க்கட்சித் தலைவர் குறித்த நிகழ்வுக்கு வருகை தந்திருந்தார். இதனால் மாணவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சோர்வடைந்திருந்ததை அவதானிக்க முடிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.